அட முத்துப்பாண்டி, என்கிட்டே கூட சொல்லாம எங்கடா போயிட்டு இருக்க?
வாழ்வாதாரத்துக்காக ஒரு இடம் தேடி போறேன்டா. இந்த ஊர்ல வாழவே பிடிக்கல.
டேய், ஊரே தண்ணீர்ல மூழ்கி இருக்கு, எங்கடா போற கிறுக்கா?
சை, எங்க திரும்பினாலும் தண்ணி தான்டா. ஒரு குடிமகனா இந்த ஊரை நான் சுத்தமா வெறுக்கிறேன்டா.
என்னது, நீ குடிமகனா?
இந்த ஊரோட முதலமைச்சர் நமக்கும் தான்டா முதலமைச்சர். ஏதோ 4000 கோடி செலவு பண்ணி மழைநீர் வடிகால்னு ஒண்ணு கட்டினானுங்க. அதை கட்டினானுங்களா இல்ல வெறும் கற்பனை மட்டும் பண்ணானுங்களான்னு தெரியல.
சை.
சென்னையில் இரவில் பெய்த கனமழை காரணமாக மாநகராட்சி 12வது வார்டு சீனிவாசபுரத்தில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கடும் அவதியடைந்து வருகின்றனர்.
டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
மழைநீரோடு கழிவு நீரும் கலந்து துர்நாற்றம் வீசுவதாக கூறும் அப்பகுதி மக்கள் மாநகராட்சி ஊழியர்கள் விரைவாக
காலையில இருந்து அப்படி இந்த டிவில என்னதான் பாப்பியோ தெரியல.
அட போடா, இந்த பொம்பளை வேற இந்த நியூஸ போட்டு போயிட்டா.
செயல்பட்டு மழைநீரை வெளியேற்ற வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர்.
இதுல வர்ற செய்தியை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு.
இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரபு.
ஊர்ல என்னதான் பண்றாங்கன்னு தெரியல.
பிரபு, வணக்கம். அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
எங்க பார்த்தாலும் தண்ணி பிரச்சனை. ஒரு பக்கம் பாலம் மூழ்குது, இன்னொரு பக்கம் வெள்ளத்துல வண்டி மிதக்குது.
முழு விவரம்.
எவ்வளவு நடந்தாலும் திரும்பவும் இவ காசை வாங்கிட்டு அவனுங்களுக்கே தான் ஒட்டு போடுவா.
வணக்கம். கனமழையானது நிலையில சாலையில் மழை நீரானது தேங்கி இருக்கிறது.
இப்ப கூட பாரு எவ்வளோ கூத்து நடக்குதுன்னு.
என்னடா மழை தண்ணி உள்ள வரும்னு பார்த்தா பாதாள சாக்கடை தண்ணியும் மேல ஏறி உள்ள வந்துட்டு இருக்கு. ஐயோ, சாக்கடை நாத்தம் நம்மளாலேயே தாங்க முடியலடா சாமி.
பாத்தீங்களா மக்களே எங்க நிலைமைய? நாங்க உங்களுக்கு ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறோம். இங்க நடக்கிற நிலைமைய பாத்திருப்பீங்க. மக்கள் நீங்க மட்டும் பாதிக்கப்படல, மிருகங்கள் நாங்களும் தான் பாதிக்கப்படுறோம். அதனால
அதனால
தயவு செஞ்சு அடுத்த வாட்டி ஓட்டு போடும்போது உங்களுக்கு யாரு வந்தா கரெக்டா இருக்கும்னு தோணுதோ அவங்களுக்கு போடுங்க மக்களே.
நாங்க Truth Views Kalagam. நாங்க Truth Views Kalagam. நாங்க Truth Views Kalagam. நாங்க Truth Views Kalagam.